நம்ம வேண்டுதல் நிறைய இருக்குது. இப்போ நம்ம குழந்தைக்கு முடியலன்னா நம்ம என்ன பண்ணிக்குவோம்? குழந்தைக்கு முடியல, நான் வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு வேண்டுதல் இருக்கும். அந்த மாதிரி வேண்ட தேவையில்லை. குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறதா வேண்டுங்க. அல்லது நிறைய வேண்டுதல் நிறைய இருக்குது. எவ்வளோ வேண்டுதல்கள் இருக்குது. நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், கடவுளுக்கு முடி எடுக்கிறேன் அப்படின்னு வேண்டுறதை விட கோயிலில் வந்து நான் சேவை செய்கிறேன்னு வேண்டுங்க. நான் வந்து கோயிலை 10 முறை பெருக்கிறேன், கோயிலை சுற்றி நான் பெருக்கிறேன், இல்லை துடைக்கிறேன், இல்லை இது பண்ணுறேன்னு வேண்டுங்க. அது மாதிரி வேண்டினாலும் கடவுள் வேணாம் நான் சொல்ல போகிறாரு. ஏன்னா நீங்கள் கொடுக்குற முடியை வச்சுன்னு அவர் ஒன்றும் பண்ண போகிறதில்ல எந்த கடவுளும். ஆனால் நீங்கள் பெருக்கி விட்டால் கொஞ்சம் சுத்தமாகாது இருக்கும். அல்லது 4 பேருக்கு சாப்பாடு போடுறேன்னு வேண்டுங்க, அன்னதானத்தை பற்றி வேண்டுங்க. இதெல்லாம் கடவுளே பார்ப்பார், அப்பா பரவாயில்லடா, ஒரு இந்த குழந்தைக்காக வேண்டிய 4 பேர் நல்லா இருக்கட்டும்னு இது மாதிரி வேண்டுதல் வைங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், முடி நான் சொல்கிறது அதாவது சுமங்கலி பெண்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேன், மற்ற எல்லாருக்கும் சொல்லலை. சுமங்கலி பெண்களுக்கு தான் இப்போ நான் பேசுகிறேன். அவங்க முடி எடுக்கக்கூடாது.